கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக இந்த வெளிப்படுத்தல் விசேஷ ஆராய்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். முதல் 2 செய்திகளை போட்டோம். அநேகர் கேட்டிருக்கிறீங்க, பயன் பெற்றதாக ஃபோன் மூலமாக எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதில் சிலர் சபைகளை பற்றி செய்திகளை நாங்கள் படிச்சுக்கிறோம், அது கூட கொஞ்சம் பின்னாடி வச்சுக்கிட்டு முதலாவது இந்த சத்தியங்களை உயிர்த்தெழுதல் அல்லது ரகசியங்களை கொஞ்சம் சொல்லுங்கம்மான்னு கேட்டாங்க. எனவே கட்டாயம் சபைகளை பற்றி படிக்க வேணும். அதை இடையிடையே கொண்டு வருவோம். அதுக்கு முன்னதாக 4ஆம் அதிகாரத்தை இப்போ படிக்கிறோம். 4ஆம் அதிகாரத்தின் முதல் 8 வசனங்களையும் 5ஆம் அதிகாரத்தின் 5, 6 வசனங்களையும் சேர்த்து படிக்க வேணும். இந்த பகுதிக்கு நான் நித்தியத்தின் சாயல் அல்லது நித்தியத்தின் மாதிரி என்ற பெயரை வைக்கிறேன். நம்ம படிக்கும்போது நித்தியம் இவ்விதமாக இருக்கும் என்று தெரியும். பிதாவாகிய தெய்வம் நித்தியமானவர், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த இயேசு நித்தியமானவர், பரிசுத்த ஆவியானவர் நித்தியமானவர். இதெல்லாம் நித்தியத்தில் இருக்கும். அதோடு கூட பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள், நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்கள், புதிய ஏற்பாட்டு திருச்சபை, அதாவது கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய திருச்சபை, 7 அக்கினி தீபங்கள், 7 அக்கினி தீபங்கள், கண்ணாடி கடல், இவைகள் எல்லாம் நித்தியத்தில் இருக்கும் என்பதாக நாம் எப்போ பார்க்கிறோம். முதலாவதாக வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி என்னை ஆவிக்குள்ளாக்கி ஆவி என்று சொன்னார். உடனே ஆவிக்குள்ளானேன். அப்போ நீங்கள் அறிய வேண்டியது என்னன்னா, இங்கே ஏறி வா என்கிறார். நீங்கள் ஆவிக்குரிய சில படிகளை நாம் இப்போது கற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் இயேசுவோடு கூட இருந்தவர், யோவான் இயேசுவோடு 3.5 வருஷம் ஊழியம் செய்தவர். ஆனாலும் அவர் உயிர்த்தெழுந்த இயேசுவை தரிசிக்கும்படியாகவும் 7 சபைகளின் ரகசியங்களை அறியும்படியாகவும் கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளாக வேண்டியது இருக்கிறது. இப்போது இவைகளுக்கு பின்புன்னு சொல்லும்போது சபையின் காலத்துக்கு பின்பு, சபை எதுவரை உலகத்தில் இருக்கும்? இயேசு கிறிஸ்து ரகசியத்திலே மணவாட்டியை சேர்க்க மத்தியாகத்தில் வரும்போது பரிசுத்த ஆவியானவர் பூலோகத்தில் உள்ள தமது சபையை கறை திரை அற்றவர்களாக இயேசுவிடத்தில் கொண்டு போய் நிறுத்துவார். இது எப்போது எவ்விதமாக நடக்கும் என்று தொடர்ந்து வருகிற பதிவில் நீங்கள் பார்க்கும்போது நன்றாக புரியும். அந்த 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 இவைகளுக்கு பின்பு, சபைக்கு பின்பு நடக்க வேண்டிய காரியங்களை அறியும்படியாக யோவான் ஆவிக்குள்ளாகி இங்கு கொஞ்சம் மேலே ஏறி போக வேண்டியிருக்குது. இங்கே ஏறி வா என்று சொல்கிறார். அப்பொழுது பரலோகத்தில் திறக்கப்பட்ட ஒரு வாசலை கண்டேன். நீங்கள் தயவு செய்து வெளிப்படுத்த 4ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்களையும் 5ஆம் அதிகாரம் 5, 6 வசனங்களையும் வாசிக்க வேணும். இப்போது நான் அதை ஓரலாக சொல்கிறேன் உங்களுக்கு. முதலாவது, பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். பரலோகம் இருக்கிறது. இப்போ பரலோகத்தை பற்றி நாம் சில விவரங்களை அறிய வேண்டும். பரலோகத்தில் தேவனாகிய கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்தில் சாலமோன் தேவாலயத்தை கட்டி அதுக்கு பிரதிஷ்டை பண்ணும்போது ஜெபிக்கும்போது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறார். தேவன் வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொள்ளாதிருக்கிறதே. தேவன் பரலோகத்திலிருந்து எங்களுடைய ஜெபத்தை கேட்பாராக. இந்த எருசலேம் தேவாலயத்திலிருந்து ஏறெடுக்கப்படுகிற ஜெபங்களை தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருந்து தேவன் கேட்டு பதில் கொடுப்பாராக என்று சொல்லுகிறார். அவர் என்றால் தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலே வீற்றிருக்கிறார். 115ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்லும்போது நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொல்கிறார். இயேசு சீஷர்களுக்கு ஜெபிக்க சொல்லிக் கொடுக்கும்போது மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று ஜெபிக்க சொல்லுகிறார். அப்போ பரமண்டலங்கள் இருக்கிறது, அவைகளில் பிதாவாகிய தேவன் இருக்கிறார். இந்த பிதாவாகிய தேவன் வாசம் பண்ணுகிறதை அந்த இடத்தை நாம் சற்று பார்க்க வேணும். வானத்திலே ஒரு சிங்காசனம் காண வைக்கப்பட்டது. அதை தான் நான் ஓரலாக சொல்கிறேன், நீங்கள் பைபிளை திறந்து இந்த வார்த்தைகளை கேட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். வானத்திலே ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டது, அதிலே ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாயிருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அந்த சிங்காசனத்தை சுற்றி 24 மூப்பர்கள் வெண் வஸ்திரம் தரித்தவர்களாக தங்கள் சிரசுகளில் பொன் கிரீடத்தை சூட்டி அமர்ந்திருந்தார்கள். அந்த சிங்காசனத்துக்கு முன்பாக 7 அக்கினி தீபங்கள் எரிந்து கொண்டிருந்தன. அந்த சிங்காசனத்துக்கு முன்பாகவும் அந்த உள்ளும் அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் 4 ஜீவன்கள் காணப்பட்டன. முதலாம் ஜீவன் சிங்க முகத்தை போலவும், இரண்டாம் ஜீவன் காளைக்கு ஒப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போலவும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருந்தன. இவைகள் உள்ளேயும் புறம்பேயும் கண்கள் உடையதாய் இருந்தன. அந்த சிங்காசனத்துக்கு முன்பாக பளிங்குக்கு ஒப்பான ஒரு கண்ணாடி கடல் இருந்தது. இவ்வளவும் 4ஆம் அதிகாரம் உள்ள முதல் வசனங்கள். அடுத்தபடியாக 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் அடிக்கப்பட்ட வண்ணமாக ஒரு ஆட்டுக்குட்டி வந்ததை கண்டேன் என்கிறார். அப்போ நித்தியத்தில் பிதாவாகிய தேவனுடைய பிரசன்னம் அந்த சிங்காசனத்தும், குமாரனாகிய இயேசுடைய பிரசன்னம் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் புதிய ஏற்பாட்டு திருச்சபையை காட்டுகிறது 4 ஜீவன்கள்.
உடன்படிக்கை கால பரிசுத்தவான்களையும் நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்களையும் காட்டுகிறது 24 மூப்பர்கள். உடன்படிக்கை கால பரிசுத்தவான்களை காட்டுகிறது வானவில். நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்களை காட்டுகிறது 24 மூப்பர்கள். பரிசுத்தாவியானுடைய பிரசன்னத்தை காட்டுகிறது எரிகிற 7 அக்கினி தீபங்கள். இரத்த சாட்சிகளை காட்டுகிறது கண்ணாடி கடல். இதை நீங்கள் இப்படியே வச்சுடுங்க, அதை கொஞ்சம் பின்னாடி வரும். அதுக்கு முன்னதாக பரலோகம் எங்கே இருக்கிறது? இது மிக முக்கியமான காரியம். தேவன் இருக்கிறார், தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். தேவன் அந்த சிங்காசனத்தை ஒருவர் வீற்றிருந்தார், அவர் பார்வைக்கு வச்சரக்கல்லை போலிருந்தார் என்று எழுதியிருக்கிறது. வேதத்தில் பிதாவாகிய தேவனை பற்றி 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 14-15 வசனங்களில் பவுல் சொல்லும்போது, அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் விளங்க பண்ணினார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத வழியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவரும் என்று எழுதியிருக்கிறது. இதில் 2 வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேணும். ஒன்று, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர். 2, ஒருவராய் சாவாமை உள்ளவர். இது பிதாவுடைய இலக்கணம். பிதாவாகிய தேவன் எப்படி இருப்பார், அல்லது அரூபியான தேவன், அந்த காணக்கொள்ளாத பரம்பரை இறைவன் கடவுள் எவ்விதமாக இருப்பார் என்றால் அவருடைய இலக்கணமே இதுதான். ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத வழியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவரும். ஏனென்றால் பிதாவை இயேசு கண்டார். யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் இயேசுவுக்கும் யூதர்களுக்கும் வாக்குவாதம் இருக்குது. அது 46ஆம் வசனத்தில் இயேசு சொல்லுவார், பிதாவிடத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து வந்தவரே ஒருவர் தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர் என்று இயேசு தம்மை பற்றி சொல்வார். அப்போ மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவர் என்றால் பிதாவை இயேசு இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்னதாக இயேசு பிதாவோடு இருந்தார், பிதாவை கண்டார், பிதாவின் சித்தம் செய்யும்படியாக உலகத்துக்கு வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து ஒருவராய் சாவாமை உள்ளவர். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷ அவதாரம் எடுத்து வந்தார். மனுஷனுடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தார். பரலோகத்துக்கு போயிருக்கிறார். இப்போது பிதாவின் வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இயேசுக்கு மரணம் உண்டு. ஆனால் பிதாவாகிய தேவனுக்கு மரணமே கிடையாது. அவர் ஒருத்தர் தான் ஒருவராய் சாவாமை உள்ளவர். இதுதான் பிதாவாகிய தேவனுடைய லட்சணம், இலக்கணம். அடுத்தபடியாக எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 27, 27, 26, 28 வசனங்களில் பிதாவுடைய லட்சணம் எழுதியிருக்கிறது. பிதா எவ்வாறாக இருப்பார் என்பதாக. அந்த சிங்காசனத்துக்கு மேலே மனுஷ சாயலுக்கு ஒத்த சாயல், அதை நீங்கள் கவனிக்கணும். மனுஷ சாயலுக்கு ஒத்த சாயல். சிலர் நினைக்கிற போல தேவன் ஆவியா இருக்கிறார், அது உண்மைதான். ஆனால் ஆவியா அப்படி காத்து போல இல்லை.
தேவனுக்கு ரூபம் உண்டு. தேவனுக்கு ரூபம் உண்டா என்று கேட்டால் தேவனுக்கு ரூபம் உண்டு. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், பின்பு தேவனாகிய கர்த்தர் நமது சாயலின்படியேயும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொன்னார். அந்த இடத்திலே பிதாகுமாரன் பரிசுத்த ஆவியாகிய திருத்துவம் வெளிப்படுகிறது. அந்த பிதாவுடைய சாயலின்படி தான் பிதாவாகிய தேவன் மனுஷனை சிருஷ்டித்தார். அப்படி என்றால் தேவன் மனுஷனாக அல்ல, மனுஷ சாயலாக இருந்தார். இயேசு எவ்விதமாக பாவத்தின் சாயலை அணிந்து கொண்டாரோ, பாவ மனுஷனின் சாயலை அணிந்து கொண்டாரோ, அதே போல பிதாவாகிய தேவன் மனுஷ சாயலாக இருந்தார். தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் நினைக்கிறேன். அதில் இதே வசனம் எழுதியிருக்கிறது, பிதாவாகிய தேவன் மனுஷ சாயலுக்கு ஒத்தவராயிருந்தார். அப்போ பிதாவாகிய தேவன் இருக்கிறார், அவர் மனுஷ சாயலுக்கு ஒத்த சாயலாக இருக்கிறார். அவர் காற்று கிடையாது. பின்னாடி நாம் சில வார்த்தைகளை பார்க்கும்போது பிதாவாகிய தேவனுக்கு அவயவங்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். பிதாவாகிய தேவனுக்கு கண்கள் இருந்தன. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகளின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், 2 நாளாகமம் 9:16 தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. எனவே பிதாவாகிய தேவனுக்கு கண்கள் இருக்கின்றன. அடுத்து பிதாவாகிய தேவனுக்கு கால்கள் இருக்கின்றன. அவர் சொல்லும்போது வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. ஒரு ஆவிக்கு கண்கள் இருக்காது, பாதப்படி இருக்காது, கால்கள் இருக்காது. அடுத்து கைகள் இருக்கின்றன பிதாவாகிய தேவனுக்கு. எரேமியா பற்றி சொல்லும்போது, என்னுடைய கைகள் என்னுடைய நீட்டப்பட்ட புயத்தினாலே நான் இவைகளை செய்தேன். எனவே பிதாவாகிய தேவன் தம்முடைய கரத்தை உடையவராக இருக்கிறார். அவர் மோசேக்கு சொல்லும்போது யாத்திராகமத்தின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் மோசே வந்து நிற்கிறார். பிதாவாகிய தேவன் அது இயேசு கிறிஸ்து அல்ல. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்துவை பிரசன்னமாக்குறது கர்த்தருடைய தூதனானவர். அந்த கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லும்போது பெரும்பாலான இடங்களில் அது இயேசுவின் பிரசன்னமாக தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பிதாவாகிய தேவன் தான் மோசேக்கு முன்னால் கடந்து போகிறார். தேவன் என்ன சொல்றார் மோசேயை பார்த்து? நான் எங்கே கன்மலையிலே ஒரு இடம் உண்டு, நீ அங்கே வந்து நிறுத்து, என்னுடைய கரத்தை வைத்து நான் உன்னை மூடுவேன், என்னுடைய முகத்தை நீ பார்க்க மாட்டாய், ஏனென்றால் என்னுடைய முகத்தை பார்த்து ஒருவரும் உயிரோடு இருக்க முடியாது. எனவே என்னுடைய மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை கன்மலையின் மேலே வைத்து என்னுடைய கரத்தால் மூடுவேன், என்னுடைய முன்பகுதி கடந்து போன பின்பு என்னுடைய கரத்தை எடுப்பேன், அப்போது நீ என் பின்புறத்தை பார்ப்பாய் என்று சொல்லுகிறார். ஒரு ஆவிக்கு கண்கள், கரம், பின்புறம் இருக்க முடியாது. அடுத்து அந்த எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் அவருடைய இடுப்பாய் தோன்றினது எல்லாம். அப்போ ஒரு ஆவிக்கு இடுப்பு இருக்குமா? இருக்காது. எனவே தேவனாகிய கர்த்தர் மனுஷனை போல கைகள், கால்கள், கண்கள், செவி, அநேக இடத்துல ஏராளமான வார்த்தைகளில் சங்கீதக்காரர் ஜெபிக்கும் போது உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், செவியை உண்டாக்கினவர் கேளாரோ. இவ்விதமாக பிதாவாகிய தேவனுக்கு மனுஷனுக்கு உள்ள எல்லா அவயவங்களும் இருக்கின்றன. அடுத்து பிதாவாகிய தேவனுக்கு இருதயம் இருக்கிறது. தாவீதை பற்றி சொல்லும்போது அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் என்று பிதாவாகிய தேவன் இருதயத்தை உடையவராக இருந்தார். எனவே பிதாவின் பிரசன்னம் இந்த வசனங்களிலே எல்லாம் பிதாவுடைய ஆள் தத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் மனுஷ சாயலில் இருக்கிறார், ஆனால் மனுஷனாக அல்ல. எனவே தான் மனுஷனை தேவன் அவருடைய சாயலில் உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். அடுத்து அந்த 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வானத்திலே ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டது. வானம், யூதர்கள் 7 வானங்கள் இருந்ததாக நம்பினார்கள். ஆனால் 3 வானங்கள் இருந்ததாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரத்தில் ஊழியம் செய்யும் போது சிலர் வந்து அவரை அடித்து இழுத்து கொண்டு போய் அவர் மரித்து விட்டார் என்று தள்ளி விட்டு போயிட்டாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் சீஷர்கள் சூழ்ந்து நிற்கும் போது இவர் எழும்பி உடனே வசனம் பேசுகிறார். உண்மையிலே பிதாவாகிய அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த இடத்துல அவருடைய உயிர் பிரிந்தது. ஆனால் அவர் அது ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள். எனவே அவர் அதை சொல்லாமல் மறைத்து 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்துக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 3ஆம் வானம் வரைக்கும், அவன் 14 வருஷத்துக்கு முன்னாக 3ஆம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார் என்று சொல்கிறார். அப்போ அந்த ஜனங்கள் அவரை அடித்து இழுத்து கொண்டு போன சமயத்தில் அவருடைய ஆத்மா பிரிந்து, அவருடைய உயிர் பிரிந்து பரிசுத்தவான்களுடைய ஆத்மாக்கள் இளைப்பாறுகிற இடமாகிய பருதீசிலே போனது. இந்த பருதீசு 3ஆம் வானத்தில் இருக்கிறது. இந்த 3ஆம் வானம் எங்கே இருக்கிறது என்பதை நாம் கொண்டு பார்க்க வேணும். வேதத்திலே 3 வானங்கள் இருந்ததுக்கான அது ஆதாரம் இருக்குன்னு சொன்னேன். முதலாம் வானம் என்பது காணப்படுகிற இந்த நாம் நிற்கிறோம் இல்லை, இந்த இடத்துல உள்ள இந்த ஸ்பேஸ், பெரிய ஒரு இடைவெளி, முதலாம் நட்சத்திரம் வரையிலேயும் உள்ள இடத்துக்கு முதலாம் வானம் என்று பெயர். அது எவ்வளவு தூரம் என்று விஞ்ஞானிகள் ஆராய்கிறாங்க. அவங்க ஆராய்ச்சிட்டே இருக்கட்டு. நமக்கு முதலாம் வானம் என்பது மேக மண்டலம், the space, த காற்று மண்டலம் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்து இது முதலாம் வானம். ரெண்டாம் வானம் என்பது முதல் நட்சத்திரத்திலிருந்து இந்த கடைசி நட்சத்திரம் வரையிலையும் நட்சத்திரங்கள் கிளஸ்டர் கிளஸ்டராக மண்டலம் மண்டலமாக இருக்கிறது என்று நாம் அறிவோம். ஒளியானது ஒரு நொடிக்கு 1,86,000 மைல் பயணம் பண்ணுகிறது என்று நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கிறோம். இவ்வளவு வேகமாக ஒளி பயணம் பண்ணியும் இன்னும் சில நட்சத்திரங்களுடைய ஒளி பூமிக்கு வந்து சேரவில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இந்த நட்சத்திரங்கள் எவ்வளவு மண்டல மண்டலமாக எவ்வளவு தூரமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நட்சத்திரங்கள் அந்த போல நம்முடைய பூமிக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பால்வீதி மண்டலத்தில் உள்ள ஒரு சூரியனையும் ஒரு சந்திரனையும் நட்சத்திரங்களை தான் பார்க்கிறோம். இதே போல ஏராளமான பால்வீதி மண்டலங்கள், ஏராளமான சூரியன்கள் சந்திரங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த பூமிக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக, காலங்களை அறியும்படியாக கர்த்தர் ஒரு சூரியனையும் ஒரு சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நமக்கு நியமித்திருக்கிறார். அல்லேலூயா. அடுத்தபடியாக இந்த மூன்றாம் வானத்தில் தேவனாய கர்த்தர் எங்கே இருக்கிறார்? அது ரொம்ப முக்கியமான காரியம். பாருங்க, 48ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில், வடபுறங்களில் உள்ள சியோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது, அதுவே மகாராஜாவின் நகரம். 48ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம், வடபுறங்களில் உள்ள சியோன் பர்வதம். அப்புறம் பாருங்க, 15ஆம் சங்கீதத்தில், கர்த்தாவே யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? பரிசுத்த பர்வதம். அப்புறம் அந்த வெளிப்படுத்தல் 21:10 உயரமான பர்வதம். இந்த பர்வதம் என்று சொல்லுகிறது மலையை குறிக்கும். வேதத்தில் ஏராளமான முக்கியமான மலைகள் உண்டு. ஈசாக்கு பலியிடப்பட்ட மலை மோரியா மலை, நோவாவின் பேழை தங்கின மலை அரராத் மலை, இயேசு கிறிஸ்து அடிக்கடி ஜெபிக்க போன மலை ஒலிவ மலை, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த மலை ஒலிவ மலை, எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்டது ஈசாக்கு பலியிடப்பட்டமாகிய மோரியா மலை. இப்படி ஏராளமான மலைகள் இருக்கிறது. இந்த மலைகளில் தேவன் வாசம் பண்ணுகிற மலை அல்லது பர்வதத்துடைய பெயர் பரிசுத்த பர்வதம். ஆனபடியினால தான் இன்றைக்கு புறஜாதிகளுடைய தெய்வங்கள் என்று எண்ணப்படுகிறவர்கள் ஆங்காங்கே சில மலைகளை நியமித்து ஜனங்கள் அங்கங்கே போகிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சபரிமலை, திருப்பத்தூர் மலை, பழனி மலை, இதெல்லாம் மலை மலை. ஏன்னா பிசாசு தேவனோடு இருந்தவன் தேவனுக்கு என்னென்ன செய்யப்படுகிறதோ அவற்றையெல்லாம் தனக்காக்கி கொள்ள வேண்டும் என்று தான் அவன் பிசாசாக மாறினான். எனவே அவன் பர்வதங்களை தெரிந்து கொண்டிருக்கிறான், மலைகளை. ஆனால் நம்முடைய கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம் தேவ பரிசுத்த பர்வதம். இந்த பரிசுத்த பர்வதம் எங்கே இருக்குது? வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டம்னு சொல்லும்போது அந்த வடபுறத்துக்கு ஒரு விசேஷம் இருக்குது. இன்றைக்கும் ஏரோப்ளைன், கப்பல்கள் அல்லது இந்த கடல்களிலே போகிறவர்கள் திசை கண்டுபிடிக்கத்தக்கதாக இது இந்த கருவிகளை வச்சுக்குவாங்க. அது எப்போதும் காம்பஸ், அந்த காம்பஸ் எப்போதும் வடக்கு நோக்கியே தான் இருக்கும். எனவே திசை கண்டுபிடிக்கத்தக்கதாக காம்பஸை பயன்படுத்துகிறார்கள். இந்த காம்பஸ் வடக்கு புறவே தான் நோக்கி இருக்கும். எனவே வடபுறத்தில் சில விசேஷங்கள் இருக்குது. பிசாசு தேவ தூதனாக இருந்து அவன் பெருமை அடைந்த போது அவன் விரும்பினதெல்லாம் ஏசாயா 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்று அவன் தன் இருதயத்தில் சொன்னான். எனவே பிதாவாகிய தேவன் வீற்றிருக்கிற இடம் மூன்றாம் வானம், வடபுறம், அந்த இடத்துல சீயோன் மலை இருக்குது. அதை நாம் வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் படிக்கும்போது படிப்போம். இப்படி விதமாக பிதாவாகிய தேவன் வாசமாக இருக்கிறார். இந்த பிதாவாகிய தேவன் நித்திய நித்திய காலமாக இருக்கிறார். எனவே பிதாவுக்கு ரூபம் உண்டு என்பதை இந்த வேத அடிப்படையில் நாம் அறிகிறோம். அதை அவர் மனுஷனுக்கு காட்டவில்லை. மனுஷனை காட்டினா உலகத்தில் உள்ள எல்லாரும் சிலை செஞ்சு கடவுள் கடவுள்னு சொல்லிடுவாங்க. எனவே தேவன் அதை மறைத்திருக்கிறார். உபாகமம் 34ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில், மறைவானவைகள் நம்முடைய கர்த்தராகிய தேவனுக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகள் நமக்கு உரியவைகள். ஏனே தேவன் சில விஷயங்களை மறைத்து வைத்திருக்கிறார். அதில் ஒன்று பிதாவின் ரூபமும் தேவனாய் கர்த்தரை மறைத்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இப்போ நாம் இன்றைக்கு தேவன் வானங்கள், பிதாவாகிய தேவனுடைய ரூபம், பிதாவாகிய தேவனுடைய அப்பியரன்ஸ், அவரை பற்றி வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகள், அப்புறம் நித்தியம் விதமாக இருக்கும். நித்தியம் மீன்ஸு ஆமாம், நித்தியம், நித்தியத்துடைய மாதிரி. பாருங்க, இந்த கல்லூரியில் கணக்கு பாடம் எடுத்து படித்தவங்களுக்கு தெரியும். நான் ஒரு மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஜாமெட்ரி தியரம் அல்லது எல்லாம் போடும்போது ஒரு சின்ன மாதிரி படம் போடுவோம். அதில் உள்ள அடையாளம், அதில் உள்ள அளவுகளை எல்லாம் போட்டுருவோம். இதே போல் நித்தியம் இருக்கிறது, நித்தியத்தில் என்னென்ன காரியங்களெல்லாம் இருக்கின்றன என்பதற்கு இந்த பகுதி ஒரு பெரிய ஒரு ஆதாரம். இதை வச்சு தான் நம்ம போக வேணும். அது எப்போது நடக்கும்? சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு, சபையின் காலத்துக்கு பிறகு பரலோகத்தில் இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும். நாம் இந்த செய்தியை ரெண்டு பிரிவாக பார்க்கிறோம். இப்போது நாம் பார்த்தது முதல் பகுதி. அடுத்த பகுதியில் இயேசு கிறிஸ்து எவ்விதமாக இருப்பார் என்பதை நாம் பார்ப்போம். இயேசு பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள், புதிய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள், கண்ணாடி கடல், அக்கினி தீபங்கள், இது எல்லாத்தையும் பற்றி நம்ம ரெண்டாம் பகுதியில் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிதாவாகிய தேவனுடைய பிரசன்னமும் அவர் நித்தியத்தில் எவ்விதமாக இருப்பார் என்பதையும், நித்தியம் எவ்விதமாக இருக்கும் என்பதையும் இதை வேத அடிப்படையிலிருந்து பார்க்கிறோம். இவைகள் சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நடக்க வேண்டிய காரியம். அதற்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு சின்ன ஜோபத்தை பண்ணி இதை முடிக்கிறேன். அடுத்த பகுதியை நான் பார்க்கும்போது மற்ற பகுதியில் கொஞ்சம் விவரிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். வேதத்தில் உள்ள கருகலான பகுதியாகிய பகுதியை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு இரக்கம் செய்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இதை கேட்கிறவர்களுடைய உள்ளங்கள் திறக்கப்பட்டு அவருடைய சந்தேகங்கள் நீக்கப்படத்தக்கதாக மெய்யாய் வேதம் உண்மை என்பதையும், வேதத்தின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்பதையும், எங்களுக்கு ஒரு நித்திய ராஜ்யம் உண்டு என்பதையும், நித்தியத்துக்கு போகும்படியாக நாங்கள் ஆயத்தமாகிறோம் என்பதையும் ஜன மக்கள் கேட்கிறவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி உதவி செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுவதாக இரட்சகர் இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து கவனிங்க இரண்டாவது பகுதியை.